100 வருடங்களுக்கு முன் கேரளத்துக்கு வந்த சுவாமி விவேகானந்தர் கேரளம் ஒரு பைத்தியக்கார விடுதி என்று குறிப்பிட்டார். கேரளத்தின் அன்றைய நிலை அப்படித்தான் இருந்தது. தீண்டாமை பாரதம் முழுக்க காணப்பட்ட ஒன்றுதான் எனினும் கேரளத்தில் எல்லா சாதியினருமே ஒருவருக்கொருவர் தீண்டாமையை கடைபிடித்தார்கள். சாதி அடுக்கில் கீழ்ப்படியில் இருந்த நாயடிகள் என்ற குறவர் குலத்தைச் சேர்ந்தவர்களை கண்ணால் காண்பதே தீட்டு என்று சொன்னார்கள். ஒவ்வொரு சாதிக்கும் தீண்டாப்பாடு என்ற தூரம் கடைபிடிக்கப்பட்டது. கீழ் சாதியினர் பொதுப்பாதையில் நடமாடுவது, பொது இடங்களுக்கு வருவது போன்ற சமூக செயல்பாடுகளெல்லாம் சமூகத்தில் ஏறத்தாழ அனைவருக்குமே மறுக்கப்பட்டன. அத்தகைய சூழலில்தான் ஸ்ரீ நாராயணகுரு பிறந்தார். அவரது பேரியக்கமே கேரளத்தை ஒரு நவீன சமூகமாக ஆக்கியது என்றால் மிகையில்லை. கேரளத்தின் தலைநகரான திருவனந்தபுரம் நகருக்கு சுமார் 7 மைலுக்கு வடக்கே செம்பலந்தி என்ற கிராமத்தில் குடிகொண்டிருக்கும் மணக்கால் பகவதி மிகவும் துடிப்பான தெய்வம். ஒரு காலத்தில் உயிர் பலி பெற்று பத்ரகாளியாக விளங்கிய அம்மன் ஸ்ரீ நாராயணகுருவின் மாற்று பிரதிஷ்டையால் சாந்த ஸ்வரூபியாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த கோவிலின் வடமேற்கு பகுதியில் ஒரு நிலம் உண்டு. அதன் பெயர் வயல்வாரம் என்பதாகும். இது நாராயணகுருவின் தாயார் குடும்பத்தின் பரம்பரை பெயர். அங்கு இப்பொழுதும் கூரை தென்னங்கீற்றால் வேயப்பட்ட ஒரு சிறு குடிசையை காணலாம். இந்த சிறு குடிசையில்தான் அனைவருக்கும் விலைமதிப்பெற்ற சகோதர உணர்வுடன் கூடிய அறிவுச் சுடரெனும் அமிர்தினையும் உபதேசங்களையும் அறிவுரைகளையும் வழங்கிய ஸ்ரீ நாராயண குருதேவர் 1854ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் நாள் சதய நட்சத்திரத்தன்று அவதரித்தார். குருதேவரின் தாய் தந்தையருக்கு 4 குழந்தைகள் பிறந்தன. குருதேவர் மட்டும் ஆண் குழந்தையாகவும் எஞ்சிய மூவரும் பெண் குழந்தைகளாகவும் இருந்தனர். தந்தையான மாடனாசான் சமஸ்கிருத மொழியில் போதுமான அறிவு பெற்றிருந்தார். அவர் தம் குழந்தைகளுக்கு கல்வி பயிற்றுவிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். குருதேவரின் தாயாரான குட்டியம்மை நட்பண்புகள் கொண்டவராகவும் இறைபக்தி உடையவராகவும் திகழ்ந்தார். குழந்தைக்கு இளமையில் நாராயணன் என பெயர் சூட்டப்பட்டிருந்த போதும் நானு என்றுதான் குடும்ப அங்கத்தினர்களும் மற்றவர்களும் அவரை செல்லமாக அழைத்தனர். குழந்தை பருவத்திலிருந்தே குடும்பத்தின் ஆச்சார அனுஷ்டானங்களுக்கு சிறிதும் கட்டுப்படாத காட்டாற்று வெள்ளம் போல விளங்கினார் குருதேவர். விரத காலங்களில் பூஜைக்கு வீட்டில் வைக்கப்பட்டிருக்கும் இனிப்பு பண்டங்களை பூஜை முடிவதற்கு முன்பாகவே எடுத்து சாப்பிட்டு விடுவார். இதனை குடும்பத்தார் கண்டித்தால், நான் மகிழ்ச்சியடைந்தால் இறைவனும் மகிழ்ச்சியடைவார் என்று மறுமொழி கூறுவார்.
தீண்டப்படாதவர் என்று சொல்லப்பட்ட கீழ்ஜாதிக்காரர்கள் வீட்டுக்கு வெளியே எங்காவது நிற்பதைக் கண்டால் அவர்கள் அருகாமையில் ஓடிச் சென்று அவர்கள் அனைவரையும் தொட்டு பின் குளிக்காமலேயே தன் சொந்த வீட்டின் சமையலறைக்கு ஓடி செல்வார். மேலும் பெண்களையும் அளவுக்கு மீறி சுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும் என முரட்டு பிடிவாதம் கொள்பவரையும் தொட்டு சங்கடப்படுத்துவதில் அலாதி இன்பமும் மகிழ்ச்சியும் காண்பார். இப்படியான குருதேவரின் களங்கமற்ற அன்புள்ளத்தில் தூய்மையான எண்ணங்கள் இளம் வயதிலேயே துளிர்விட்டன. குழந்தையான குருவிற்கு 6 வயது மட்டும்தான் ஆகியிருந்தது. அன்றொரு நாள் அவரது வீட்டில் ஒரு மரணம் ஏற்பட்டது. பூத உடலை தகனம் செய்து அந்திம கிரியைகள் எல்லாம் முடித்த மறுநாள் குழந்தையை வீட்டில் காணவில்லை. வீட்டில் இருந்த அனைவரும் பயந்து குழந்தையை தேட முயன்றனர். சற்று நேரத்துக்கு பின்னர் பண்ணையில் பணிபுரிந்த ஒரு தொழிலாளி குருதேவர் வீட்டுக்கு வந்தார். குழந்தை நாணுவை பக்கத்து சுடுகாட்டில் பார்த்தேன். முட்புதர்களுக்கு இடையே தன்னந்தனியாக நின்று கொண்டு எதையோ வெறித்து பார்த்த வண்ணம் உள்ளார் என்று கூறினார். உடனே வீட்டார் அங்கு ஓடி சென்று குழந்தையை வீட்டுக்கு கொண்டு வந்தனர். எதற்காக தனிச்சையாக சுடுகாட்டில் நின்று கொண்டிருந்தாய் என குழந்தையிடம் வினவியதற்கு குருதேவர் மறுமொழியாக, நேற்று முன்தினம் இங்கு ஒரு மரணம் ஏற்பட்டபோது நீங்கள் அனைவரும் அழுது மிகவும் கவலையடைந்ததைக் கண்டேன். ஆனால் நேற்றோ நீங்கள் எல்லோரும் சிரித்து மகிழ்ந்தீர்கள். அதை பார்த்த பின்னர்தான் நான் சுடுகாட்டுக்கு சென்று விட்டேன் என்று கூறினார். ஆனால் அவர் இந்த முரட்டுத்தனங்களை எல்லா இடத்திலும் வெளிப்படுத்துவதில்லை. ஒருநாள் குருதேவர் தன் உடன் படிக்கும் மாணவர்களுடன் பள்ளியிலிருந்து தனது வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தார். வழியில் காவி உடை அணிந்த ஒரு துறவியை அவர்கள் பார்த்தனர். துறவியின் கோலம் குருதேவருக்கு வியப்பும் புதுமையாகவும் இருந்தது. அதே சமயம் உடன் வந்த நண்பர்கள் அந்த துறவியின் மீது கற்களை வீசினர். இதனை பார்த்த குருதேவர் மிகவும் மனம் வருந்தி கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தார். இதைக் கண்டு மனம் கலங்கிய துறவி அவர் அருகில் சென்று ஆறுதல் சொல்லி குழந்தையை தன் தோளில் தூக்கி அவரது வீட்டில் சேர்த்தார். இதுபோன்ற ஜீவ காருண்யமும் இரக்க மனப்பான்மையும் கொண்ட செயல்கள் குருதேவரின் பிற்கால வாழ்க்கைக்கு அடித்தளங்களாக அமைந்திருந்தன. இளமை பருவம் எய்திய போது சித்தரூபம், அமரம், பாலப்பிரபோதம் போன்ற நூல்களை மனப்பாடமாக கற்க முயன்றார். படிப்பதை மிகவும் வேகமாக புரிந்து கொள்ளவும் புரிந்தவற்றை மனதில் ஊன்றி நிலைபெற செய்வதற்கான ஆற்றலும் திறமையும் இளம் வயது முதற்கொண்டே குருதேவருக்கு இயல்பாகவே அமைந்திருந்தது. படிப்படியாக சமஸ்கிருதம், தமிழ் போன்ற மொழிகளில் இயற்றப்பெற்ற காப்பியங்கள் மற்றும் சாஸ்திர நூல்களை கற்றார். வயது முதிர்ச்சி அடையாததாலும் மேற்படிப்பிற்கு உள்ளூரில் வசதி இல்லாததாலும் குருதேவருக்கு தொடர்ந்து கல்வி பெற இயலாமல் போயிற்று. பின்னர் தாய் தந்தையர் தன் விருப்பத்துக்கிணங்க கால்நடைகளை பராமரிக்கும் பணியில் அமர்த்தப்பட்டார்.
வீட்டிலுள்ள கால்நடைகளை மேய்ப்பதற்காக அருகாமையில் இருந்த மலைச்சரிவுகளுக்கு அவற்றை கொண்டு செல்வார். குன்றுகளின் சரிவில் கால்நடைகளை புல்மேய விட்ட பின் முந்திரி மரங்களின் கிளைகளை தாவி ஏறி புத்தகங்களை மனப்பாடம் செய்து கொண்டிருப்பார். இப்படி இருக்கையில் நானு ஒரு சாதாரண உயிர் அல்ல என்பதை குடும்பத்தாருக்கு நிகழ்த்தும் நிகழ்வு ஒன்று நடந்தது. செம்பழந்தியிலுள்ள மணக்கால் கோவிலில் உற்சவங்கள் நடைபெறாத ஒரு காலம் இருந்தது. இதனால் பயந்து யாரும் கோவிலுக்கு செல்வது கிடையாது. இந்த காலப்பகுதியில் இளைஞரான குருவினை அம்மை நோய் தாக்கியது. தலைவலியும் ஜுரமும் தாங்க முடியாமல் அவதிப்பட்டார். இதனை வீட்டில் யாரிடமும் தெரிவிக்காமல் தினமும் காலை கடன்களை முடித்து குளித்து மணக்கால் பகவதியம்மன் கோவிலுக்கு சென்று விடுவார். நாள்பட நாள்பட அம்மை நோயின் அறிகுறிகள் உடலில் தோன்றியது. இருப்பினும் தினமும் குளிப்பதை அவர் நிறுத்தவில்லை. கோவில் வளாகத்தில் படர்ந்து வளர்ந்திருந்த முந்திரி மரக்கிளையில் உட்கார்ந்தபடி மேலத்தூர் நாராயண பட்டத்திரி இயற்றிய வைராக்கியோல் பாதகம் என்ற அபூர்வ நூலில் இருந்த பாடல்களை பாராயணம் செய்வதும், இரவு நேரம் வரும்போது தமக்கு பழக்கமில்லாத வீடுகளுக்கு நடந்து சென்று கிடைப்பதை பெற்று உண்டு நாட்களை கழித்துக் கொண்டிருந்தார். நோயின் பிடியில் 18 நாட்கள் இந்த கோவிலில் தங்கியிருந்த பின் 19ஆம் நாள் அம்மை குறைந்த பின் குளித்துவிட்டு தன் வீட்டிற்குச் சென்றார். அதுநாள் வரை காணாமல் போன குரு ஏதாவது உறவினர் வீட்டுக்குச் சென்றிருக்கலாம் என்று எண்ணியிருந்த அவர் மாமா குருவை பார்த்து, இது என்ன, உன் முகத்திலும் உடம்பிலும் அம்மையின் தழும்புகள் எப்படி ஏற்பட்டது என வினவினார். அம்மை நோயினால் அவதிப்பட்டு பகவதியம்மன் ஆலயத்தில் அன்று வரை வாழ்ந்து வந்ததாக குருவிடம் இருந்து தெரிந்தவுடனே அவர் மாமாவுக்கு தோன்றிய கோபம் மறைந்து அவர் மேல் நன்மதிப்பும் அச்சமும் ஏற்பட்டன. குருதேவருக்கு 23 வயது. 1877ஆம் ஆண்டில்தான் வாரணப்பள்ளிக்கு வந்து சேர்ந்தார். அங்கு சமஸ்கிருத மொழியில் காப்பியம், சாஸ்திரம், தர்க்கம் மற்றும் இலக்கணம் ஆகியவற்றில் அறிவு பெற பண்டிதராக இருந்த ராமன் பிள்ளையிடம் படிப்பதைத் தொடர்ந்தார். அத்துடன் அவரது ஆன்மீக வாழ்வும் வளர்ந்தது. ஒரு ஞானிக்கு ஏற்படக்கூடிய வாழ்வியல் மாற்றம் குருவிடம் அப்போது தென்பட்டது. அந்த நாட்களில் தலைமயிர் வளர்த்து குடும்பி வைக்கும் பழக்கத்தை குரு மேற்கொண்டிருந்தார். எண்ணெய் படாததால் அந்த தலைமயிர் ஜடை தோன்றி இருந்தது. எவரிடமும் கூடுதலாக இணங்கி பழகாமல் ஒரு ஞானியைப் போல காணப்பட்டார். மிகவும் எளிமையும் உயர்ந்த கொள்கைகளும் கொண்ட அவரது வாழ்க்கையில் நேரம் தவறாமை, உண்மை, வினயம், ஜீவகாருண்யம் எல்லாவற்றையும் சமமாக பாவிக்கும் தன்மை ஆகிய உயரிய பண்புகள் காணப்பட்டன. குருதேவரின் துறவுக்கான இதுபோன்ற வாழ்க்கை நடைமுறைகள் அன்று அவருடன் பயின்ற முற்போக்கு மாணக்கருக்கு வெறுப்பை ஏற்படுத்தியது. அன்றாடம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அதிகாலையில் காலை கடன்களை முடித்து நெற்றியில் விபூதி தரித்து ஜெபம் தியானமெல்லாம் முடித்த பின் நேற்று பயின்ற பாடங்களைப் பற்றி சிந்தனை செய்து கொண்டிருப்பது அவரது வழக்கமாக இருந்தது.
அவருடைய துறவு வாழ்க்கையில் அவநம்பிக்கை ஏற்பட பல மாணவ நண்பர்கள் குருதேவரின் துறவு வாழ்க்கையை பற்றி ஏளனமாக பேசுவது வழக்கமாக இருந்தது. இரவு நேரங்களில் தியானத்தில் மூழ்கி இருக்கும்போது குறும்புக்கார மாணவர்கள் சிலர் அவரை தொந்தரவு செய்வதும் உண்டு. இருப்பினும் அவர் யாரிடமும் மன வருத்தமோ கோபதாபமோ காண்பிப்பதில்லை. அனைவரிடமும் சகோதரர் போல பழகி வந்தார். துறவு வாழ்க்கையை நோக்கி பயணம் மேற்கொள்ளும் போது அறியாமையால் உழலும் சாதாரண மக்களிடம் இருந்து விவேகமற்ற செயல்களும் மாறுபட்ட கருத்துக்களும் கேட்க வேண்டியிருக்கும் என அறிந்திருந்த குரு அவற்றையெல்லாம் பொறுமையுடன் தாங்கி தனது லட்சியத்தை அடைவதில் தீவிரமாக வாழ்ந்து வந்தார். இளமை பருவம் எய்தியவுடன் வாழ்க்கையின் நோக்கம் எதுவாக இருக்க வேண்டுமென, அந்த நோக்கத்தை அடைய வேண்டிய வழி எதுவாக இருக்க வேண்டும் எனவும் குருதேவர் சிந்தனை செய்யத் தொடங்கினார். உலக வாழ்க்கையில் இருந்த அவர் அகன்று அகன்று சென்று கொண்டிருந்தார். வாரணப்பள்ளியில் தனது பள்ளிப்படிப்பை முடித்த பின் சொந்த ஊர் திரும்பிய பின் சோம்பேறியாக இராமல் அந்நியருக்கு உதவி புரியும் பணியில் ஈடுபட்டார். முதலாவதாக தான் பெற்ற விஞ்ஞான அறிவினை மற்றவர்களுக்கு புகட்ட வேண்டும் என்ற நல்லெண்ணத்துடன் தமது ஊரிலுள்ள நல்ல மனம் படைத்த செல்வந்த நண்பர்களின் ஒத்துழைப்புடன் ஒரு கல்விக்கூடத்தை அமைத்தார். அங்கு ஜாதி மத பேதமின்றி யார் வேண்டுமானாலும் கல்வி கற்கலாம். ஏராளமான மாணவர்கள் வரத் தொடங்கினார்கள். சமஸ்கிருதம் மற்றும் பகவத்கீதை பாராயணம் செய்ய ஏராளமான இளைஞர்கள் முன்வந்தனர். அதன் ஆசிரியர் குருதேவர்தான். தன்னுடைய ஒவ்வொரு நாள் வேலை முடிந்த பின் ஓய்வெடுப்பதும் அங்குதான். நள்ளிரவு நேரங்களில் அவர் மக்கள் நடமாட்டம் இல்லாத இடங்களிலோ கடற்கரையிலோ சென்று தியானத்தில் மூழ்கிவிடுவார். உலக வாழ்க்கையின் ஆடம்பரங்களில் இருந்து விலகி ஏகாந்தத்திலும் தியானத்திலும் கழித்த குருதேவரின் வாழ்க்கை அத்தியாயத்தில் சோதனை ஏற்பட்டதை போன்ற ஒரு நிகழ்வு குடும்பத்தாரிடம் இருந்து உருவாகத் துவங்கியது. அவர்களின் வயல்வாரம் குடும்பத்தில் குருதேவர்தான் ஒரே ஒரு ஆண்மகன். எனவே அவருக்கு திருமணம் நடத்தி வைக்க வேண்டும் என்று அவரின் மாமா மற்றும் குடும்பத்தினர் அவரை வற்புறுத்தி நாராயணகுருவின் தந்தை மாடனாசானின் மருமகள் முறை கொண்ட காளியம்மா என்பவரை அவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். திருமணத்திற்கு பின் குருதேவர் துறவியைப் போல அலைந்து திரிந்து கொண்டிருந்ததால் காளியம்மாள் அவருடைய தந்தை வீட்டுக்கு சென்றுவிட்டார். குருதேவர் நாடோடியாக பல இடங்களுக்குச் சென்றவர் பிரயாண முடிவில் கடைசியாக நெய்யாற்றங்கரையில் வந்து சேர்ந்தார். அந்த நாளில் அவ்வூரில் பிரமுகராக இருந்தவர் புலிவாத்துக்கள் வேலாயுதன் என்பவராவார். அன்னாரின் தொடர்பு குருதேவருக்கு கிடைத்தது. நாட்கள் சென்றன. குருதேவர் நெய்யாற்றங்கரையில்தான் இருக்கிறார் என்ற செய்தி செம்பழந்தியில் எவ்வாறோ தெரிந்தது. குருதேவர் விரும்பிய வாழ்க்கையை நடத்துவது தமக்கு விருப்பம்தான் எனவும் தாயார் குட்டியம்மாள் உடல் நலமின்றி படுத்த படுக்கையில் இருப்பதால் உடனே அவரை திரும்பி வருமாறு தந்தை மாடநாசானிடம் இருந்து தகவல் வந்திருந்தது. தாயார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். கடமை குருதேவரை செம்பழந்திக்கு அழைத்தது. தாயார் நோயினால் அவதியுற்றதைக் கண்டு குருதேவரின் மனம் நொந்தது. தேவையான எல்லா மருந்துகளும் தாயாருக்கு கொடுத்து அன்னைக்கு ஆற்ற வேண்டிய பணிவிடுகளை செய்து அவர் அருகாமையில் இருந்தார். ஆனால் நோய் குறையவில்லை, மாறாக களைப்பு கூடியது. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் நோய் மிகவும் கடுமையான நிலையை அடைந்து குரு சந்நிதியில் அப்புனிதவதி இறைப்பதம் அடைந்தார்.
தாயாரின் மரணத்துக்குப் பின் குருதேவரின் உறைவிடம் குடிசைகளும் மக்கள் நடமாட்டமில்லாத இடங்களுமாக இருந்தன. இந்த காலத்தில் வேலிமலையிலும் பின்னர் முட்டக்காடு, குன்னம்பாறை குகையினும் அருளிபுரத்திலும் தவ நிஷ்டையில் கழித்தார். பின்னர் அவரின் தந்தையான மாடனாசானும் மரணம் எய்தினார். இந்த விவரம் தெரிவிப்பதற்கு செம்பழந்தியில் இருந்த ஆட்கள் அருவிபுரம் சென்று அடையும் முன்னரே மாடனாசான் காலமாகிவிட்டார் என அருகாமையில் இருந்தவரிடம் குருதேவர் கூறிக்கொண்டிருந்தார். இத்துடன் குருதேவர் தனது உலகியல் வாழ்வு எனும் பெரும் கடலை தாண்டிவிட்டார்.